ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் October மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் தேதி வரை 4இலே திக்பலம் பெற்று ராகு கேதுவுடன் சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ராகு கேது சம்பந்தம் பெற்றதனாலையும் 4இல் உள்ள திக்பலத்தினால் ஓரளவுக்கு அவருக்கு பலம் உண்டு. இருந்தாலும் ராகு கேது சம்பந்தத்தால் ஒரு சில குழப்பங்களும் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையிலும் இந்த மாதம் 9ஆம் தேதி வரை உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 9ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5இலே வருவார். 5 நல்ல இடம் இருந்தாலும் அங்கே அவர் நீசமடைவார். நீசமடைந்தாலும் பரிவர்த்தனை யோகம் அடைவார். 5ம் 6ம் பரிவர்த்தனை, இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் 5 கூடிய புதன் 5இலே ஆட்சி பெற்றதற்கும் 6 கூடிய சுக்கிரன் 6இலே ஆட்சி பெற்றதற்கும் சமம் என்பதினாலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதனுக்கு குரு பார்வை 18ஆம் தேதி வரை கிடைப்பதினால் 1ஆம் வீட்டு பலன்கள் அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 11இல் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வையும் 5ஆம் வீட்டிற்கு விழுவதினால் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அதனால் உங்களுடைய அடிப்படை வாழ்க்கை வசதிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் முழுக்க நீங்கள் போராடி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான் என்பதால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு குறைபாடு இருக்காது. சிறிய காரியமோ பெரிய காரியமோ போராடி நீங்கள் ஜெயிக்க வேண்டியது இருக்கும். மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் இருக்கும். எதிர்ப்புகள் இருந்தால்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையிலே தனது முழு ஆற்றலை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி அவனுடைய வாழ்க்கை பயணம் உண்டாகும். அதனால் நீங்கள் எதற்கும் சலிக்காமல் அஞ்சாமல் உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். பெரிய வெற்றியை நீங்கள் நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். அதற்கு சாதகமான இந்த பரிவர்த்தனை யோகமும் சனியினுடைய பார்வையும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதே 1ஆம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதன் 2இலே 18ஆம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் 2 கூடிய புதன் உச்சமடைந்து மறுநாள் அவர் துலாத்திற்கு வருவார். துலாத்திற்கு வந்தாலும் குருவினுடைய பார்வையை அவர் கட்டாயம் வாங்குவார். தான் வீட்டிலிருந்து 5இலே இருப்பதினால் நிச்சயமாக 2ஆம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். குருவினுடைய பார்வையும் கை கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், உங்கள் கனவுகள், திட்டங்கள், எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள். இயற்கையிலே நீங்கள் புத்திசாலி. புதனை குரு வேறு பார்ப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் இரண்டு படங்காக பிரகாசிக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு செல்வமும் செல்வாக்கையும் கட்டாயம் பயன்படுத்தலாம். செல்வமும் செல்வாக்கோடு இந்த மாதம் முழுமையாக நீங்கள் வெற்றியை கட்டாயம் அடையலாம். அதே வேளையில் 2 கூடையவர் 6இல் மறைந்திருப்பதினால் எதிலும் நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது, பணத்தையும் கொடுக்கக்கூடாது. பண விஷயத்திலையும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருந்தால் ரெண்டாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். பெரிய அளவிலே கை கொடுக்கும். எல்லா வகையிலும் பணம் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை உட்பட சகல விதமான துறைகளும் நன்மையே நடக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். 18ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 3இலே அதிசாரம் வாங்குவார். குரு பார்வை இல்லை என்றாலும் தான் வீட்டிற்கு 10இலே இருக்கக்கூடிய குரு பகவானால் புதனுக்கு நன்மையே நடக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சந்திரன், அவர் 4 கிரகம். 18ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 3இலே அதிசாரம் வாங்குவதனால் உங்கள் தைரியமும் வீரியமும் பரிமாளிக்கும். நண்பர்களுடைய உதவி, இளைய சகோதர சகோதரியுடைய ஒத்துழைப்பு, விஐபிகள் தொடர்பு, போக்குவரத்து துறையில், தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சாதனை. சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக சகல விதமான சௌபாகியங்களும் மூன்றாம் வீட்டின் மூலமாக என்னென்ன நன்மைகள் உண்டோ அத்தனை விதமான நன்மைகளும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். வெற்றி தேவதை நிச்சயமாக உங்கள் வாசல் கதவை தட்டுவாள். முயன்றால் 18ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய காரியத்தையும் சர்வ சாதாரணமாக உங்களுடைய முயற்சியால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பது மூன்றாம் எட்டு பலன். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் அந்த முயற்சி செய்து அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரியன். அவர் 5இலே இருக்கின்றார். 17ஆம் தேதி வரை 5இலே இருக்கிறார். அவரை 9, 10 கூடிய சனி 11இலே இருந்து பார்ப்பதினால் அவர் இயற்கையிலே உங்களுடைய ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி என்றாலும் இயற்கையில் சனி சூரியனுக்கு பகை என்ற காரணத்தினால் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாத இருப்பவர்களுக்கு உடல்நலை பாதிப்பு, தாயாலோ தாயாருக்கும் தகப்பனாருக்கும் உடல்நல பாதிப்போ அல்லது வைத்திய செலவுகளோ விரைய செலவுகளோ வரலாம். இல்லது தாயார் உறவிலோ தகப்பனார் உறவிலோ பகைகள், வருத்தங்கள், அவர்கள் மூலமாக தேவையில்லாத சர்ச்சைகள் வரலாம். பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றலாம், அல்லது பணம் ஒரு இடத்தில் வாங்கி கொடுக்க சொல்லலாம், உங்களை முன்ஜாமீன் இருக்க சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் தாய் வகையிலையோ தந்தை வகையிலையோ சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாகவும் உங்களுடைய சொந்த அனுபவத்தின் பிரகாரம்தான் அந்த முடிவை எடுத்துக்கொள்ளலாம். நம்பகத்தன்மையான உறவுகளாக இருந்தால் நீங்கள் முன்னே இருக்கலாம். இல்லை ஏமாற்றுவார்கள் என்றால் பின்வாங்கி விடுவது எதிர்காலத்துக்கு நல்லது. தாயும் தகப்பனையும் ஏன் சொல்கின்றேன் என்றால் 4ஆம் வீடு தாயையும் சூரியன் தகப்பனாரையும் குறிக்கும். அந்த சூரியனையும் 4ஆம் வீட்டு அதிபதியும் சேர்த்து 17ஆம் தேதி வரை சனி பகவான் பார்வை இருப்பதினால் 2 பேர் உறவுகளிலும் சங்கடம் வரும் என்பது நினைவில் கொள்க. ஆனால் 17ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலே மறைவார். அங்கு நீசமடைவார். நீசமடைந்தாலும் அவர் நீசபங்க ராஜயோகம் அடைவார். செவ்வாய் இருப்பது அவருடைய உச்சராசிநாதன் அங்கே இருப்பதினால், உடன் புதன் இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் மாத பிற்பகுதியில் 4ஆம் வீட்டின் மூலமாக அற்புதமாக அமையும். அப்பொழுது இடப்பெயர்ச்சி ஏற்படலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய வீட்டிற்கு குடி போகலாம். எண்ணற்ற நன்மைகள் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை கட்டாயம் புரியலாம். மாத ஆரம்பத்தில் உடல் நலத்திலும் உள்ள நலத்திலும் தாய் தகப்பன் விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தரும். ஒரு ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். 5இலே ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் புதனும் 17ஆம் தேதி வரை சூரியனும் இருக்கின்றார். 5ஆம் வீட்டை சனியையும் பார்க்கின்றார். சனி பார்ப்பது ஒரு வகையில் நன்மைதான். சனி பார்க்கையில் ஒரு வகையில் நன்மைதான். அங்கே சூரியன் இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள், பிள்ளைகள் வகையில் கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், பிள்ளையால் வருத்தங்களெல்லாம் ஏற்படலாம். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்கலாம். மாறாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள், கஷ்டங்கள், அவர்கள் வயதிற்கேற்றவாறு நல்ல விஷயங்கள் நடக்கவில்லையே என்ற சங்கடங்களெல்லாம் இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் 17ஆம் தேதிக்கு பிறகு 4ல் 5இல் இருக்கக்கூடிய சூரியன் 6இலே மாறுவார். 5ஆம் வீட்டு அதிபதி புதன் 6இலே இருந்தாலும் 17ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வை வாங்குவதினால் பிள்ளைகள் வகையில் சொந்த ஜாதகம் சாதகமாக இருப்பவர்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி புதனுக்கு குரு பார்வை கிடைப்பதனால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நடக்கும். இருந்தாலும் 5 கூடியவர்கள் 6இல் இருப்பதனால் ஏதோ ஒரு வகையில் போட்டிகளோ போராமைகளோ அல்லது பெற்றெடுத்த பிள்ளைகளோ உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய எதிராக திரும்பக்கூடியவர்களோ அல்லது எதிர்த்து பேசக்கூடியவர்களோ எதிர்மறையாக செயல்படலாம். உடன் விரையாதிபதி செவ்வாய் இருப்பதினால் சாதகமான தசாபுத்தி இருந்தால் பிள்ளைகள் வகையில் அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்கலாம். மாறாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள், கஷ்டங்கள், வீண் விரிய செலவுகள், பெற்றோருடைய பேச்சை கேட்காமல் எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். இரண்டிற்கும் உங்கள் சொந்த ஜாதகத்தை ஆதாரமாக வைத்துதான் நல்லதும் கெட்டதும் நடக்கும் என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன், அவர் ஆரம்பத்திலே 4இலும் பிறகும் அவர் 5இலே இருக்கின்றார். 6இலே செவ்வாய் இருப்பதினாலும் ஆரம்பத்திலே குரு பார்வை இருப்பதினால் 6இலே இயற்கை பாவரான செவ்வாய் இருப்பதினாலும் உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு 12இலே 6 கூடிய சுக்கிரன் இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதிகள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. ஆரம்பத்தில் குரு பகவானுடைய பார்வையும் 6ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் உங்கள் பின்னால் தான் இருக்குமே தவிர நேருக்கு நேர் யாரும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய், அவர் 6இலே இருக்கிறார். உடன் புதனுடன் இருக்கிறார். ஆரம்பத்தில் குருவினுடைய பார்வையும் வாங்குகிறார். 7ஆம் வீட்டிற்கு விரயத்திலே இருந்தாலும் கணவன் மனைக்குள் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் இந்த மாதம் சுபவிரய செலவுகளாகவும் குடும்ப செலவுக்காக இருக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சர்வ சாதாரணமாக சிறிய முயற்சியின் மூலமாகவே கட்டாயம் இந்த மாதம் பலருக்கு திருமணம் செட்டாகிவிடும். காரணம், குரு பார்வை 7ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. மாத கடைசியில் 28ஆம் தேதி செவ்வாய் 7இலே ஆட்சி பெறுவார். அப்பொழுது குரு பகவான் அதிசாரமாகி 3இலிருந்து 7ஆம் வீட்டையும் 7இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பார். ஆக இந்த மாதம் முழுவதுமாக 7ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏற்படும். கணவன் மனைக்குள் தற்காலிக ஒரு சிலருக்கு பிரிவுகள் ஏற்படலாம், சுபவீரியங்கள் ஏற்படலாம். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக கட்டாயம் அமையும். அந்த கூடுமான அளவுக்கு அந்த சுபவீரியம் வளர்ச்சியை நோக்கி சுபவீரியமாகவே இருக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான். ஆரம்பத்திலே 2இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு நேரடியாக கிடைக்கிறது. ஆரம்பத்திலே புதனுக்கும் கிடைப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ பொருளாதார உயர்வோ உங்களுக்கு கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 8ஆம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மூன்றிலே சஞ்சாரமாகி வக்கரமாவார். அப்போது எட்டாம் வீட்டு அதிபதி 8க்கு 8இல் மறைவதால் நிச்சயமாக எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் உங்களை எந்த வகையிலும் கெடுக்காது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே இருக்கிறார். மாத பிற்பகுதி 18ஆம் தேதிக்கு பிறகு குரு அதிசாரமாகி மூன்றிலே உச்சமடைந்து ஒன்பதாம் வீட்டையும் 9 கூடிய சனியையும் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சம் மாத பிற்பகுதியில் ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பூரணமாக கிடைக்கிறது. அது பட்டம், பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் இந்த முயற்சி உங்களுக்கு இந்த முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளாகும். அதன் மூலமாக அதிர்ஷ்ட தேவதை உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வாள். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் கட்டாயம் கட்டாயம் உண்டாகும். ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனி பகவானையும் குரு பகவான் பார்ப்பதினால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கட்டாயம் நடக்கும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய சனி, அவர் 11இல் இருக்கிறார். மாத பிற்பகுதியில் குரு பகவானுடைய பார்வையும் அவர் வாங்குவதனால் 10இலே ராகு இருப்பதால் அந்த ராகுக்கு ஆரம்பத்தில் 17ஆம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, நிச்சயமான முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் முழுமையாக இருக்கும். ஆரம்பத்திலே ராகுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது. மாத பிற்பகுதியில் சனிக்கு குரு பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக பணியில் பண உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் வரும். தொழிலதிபர்கள் தனது தொழிலை விருத்தி செய்து கொண்டு பெரிய அளவிலே முன்னேற்றத்தை, தனது டார்கெட்டை, தனது சாதனையை நோக்கி அவருடைய பயணம் கட்டாயம் போகும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினால் போதும். மற்றபடி தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்பதே உண்மையாகும். சரியான முறையில் அவர்கள் திட்டமிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். அவருடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆரம்பத்தில் 2இலே இருக்கிறார். 11இலே சனி பகவான் இருக்கின்றார். 18ஆம் தேதி அதிச வக்கரமாகி அவருடைய வீட்டை அவர் பார்ப்பார். அங்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் இருப்பதினால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதை தொட்டாலும் வெற்றி தான். மாத பிற்பகுதியின் பிறகு ரிஷபராசிக்காரர்கள் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். எடுத்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். கணவன் மூலமாக பிள்ளைகள் மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். மற்ற தீராத பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக அமையும். 18ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அதை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்துவிட்டு நீங்கள் வெளியே வரக்கூடிய அற்புதம். பணமாக இருக்கலாம், மன வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து விஷயங்களாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெளியே வந்து வெற்றி கொடியை கட்டாயம் நாட்டலாம். என்னுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய் ஆவார். அவர் ஆரம்பத்திலே 6இலே இருந்து 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். உடன் புதன் சேர்ந்து இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுகளுக்காகவும் பிள்ளைகள் செலவுகளுக்காகவும் இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது. 17ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் அந்த செவ்வாய் வாங்குகிறார் என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக ரிஷபராசிக்காரர்கள் மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி யோகமும் அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் பயன்படுத்தி மிக பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.